නිවහල් රටක් නිදහස් බිමක් අපට පුළුවන් මේ රට හදන්න.
சுயாதீன வேட்பாளர் ரணில் விக்கிரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் இயலும் ஸ்ரீலங்கா பிரசார கூட்டம் புத்தளத்தில் இன்று நடைபெற்றது.
නිවහල් රටක් නිදහස් බිමක් අපිට පුළුවන් මේ රට හදන්න. පුළුවන් ශ්‍රී ලංකා උරුමයි මව් ලංකා. පුළුවන් ශ්‍රී ලංකා.
අද අපි එක තීරණ දෙකක් මේ රටේ විදේශ විනිමය සංචිතය ශක්තිමත් වෙලා තියෙන නිසා ආපහු මෝටර් රථ ලංකාවට ආනයනය කරන්න අපි තීරණය කළ තහනම ඉවත් කරලා තියෙනවා.
இன்று நாம் இரண்டு தீர்மானங்களை எடுத்தோம். நாட்டின் அந்நிய செலாவணி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளமையால் மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு தீர்மானித்துள்ளோம். அதற்காக விதிக்கப்பட்டிருந்த தடை இதன் மூலம் நீக்கப்படும். வரி செலுத்துவோருக்கு 5 லட்சம் என்ற வரையறை தற்போது 7,20,000க்கு அதிகரிக்கப்படும்.
බදු ගෙවන අයටත් මූලික තලය ලක්ෂ 5යි අපි ඒ තල හැම එකක්ම 7,20,000කට වැඩි කළා.
எனவே நாம் இவ்வாறான பல நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம்.
එහෙනම් 7,20,000 තමන්ගේ ආදායම වැඩි වෙන්න වැඩි වෙන්න තමන් ගෙවන බදු ටික අඩු වෙන්න.
இந்த சூழ்நிலையில் திசை காட்டிக்கு இந்த நாட்டின் எதிர்காலத்தை கையளிப்பதா? ரூபா மீண்டும் வீழ்ச்சியடைய வேண்டுமா?
අන්න එහෙම තමයි අද අපි පියවර අරගෙන තියෙන්නේ.
இந்த விடயங்கள் தொடர்பில் தெளிவுபடுத்தாவிட்டால் திசை காட்டிக்கு வாக்குகள் கிடைக்காது.
මං අහන්නේ තමන් ලෑස්තිද තමන්ගේ අනාගතය මේ මාලිමාවේ කණ්ඩායමට දෙන්න?
என்னுடன் விவாதிக்க வேண்டும் என கூறினார். அந்த விவாதத்துக்கு நான் தயார் என்றேன். அதற்கு முன்னர் தயவு செய்து ஒரு விடயத்தை நீங்கள் கூற வேண்டும்.
ලෑස්තිද රුපියල ආපහු බාල්දු කරගන්න? මං එක්ක වාද කරන්න ඕනේ කිව්වා.
உங்களது கொள்கை ஏற்றுமதி பொருளாதார கொள்கையா அல்லது இறக்குமதி பொருளாதார கொள்கையா?
මං කිව්වා ලෑස්ති වාද කරන්න. කරුණාකරලා මට කියන්න ඊට ඉස්සෙල්ලා ඔබට ඔබේ ප්‍රතිපත්ති අපනයනවාදී ආනයන ආර්ථිකයක්.
3 நாட்கள் சென்றும் அது தொடர்பில் இன்னும் பதிலில்லை. தயார் என்றால் வர முடியும். யுவதிகள் சிலரை நான் சந்தித்தேன்.
දැන් දවස් දෙකක් ගිහින් කිසිම පණිවිඩයක් නෑ.
அவர்களில் சிலர் எனக்கு ஆதரவு வழங்க உள்ளனர்.
ඔබ ලෑස්ති නම් එන්න තියෙන්නේ.
திசை காட்டிக்கு ஆதரவு வழங்கும் சிலரும் இருந்தனர்.
ඒකයි මං අහන්නේ. මට හමු වුණා තරුණයෝ කීප දෙනෙක්.
எதற்காக திசை காட்டிக்கு ஆதரவு வழங்குகிறீர்கள் என நான் அவர்களிடம் கேட்டேன்.
සමහර අය අපිට සහයෝගය දෙනවා. මාලිමාවට මහා සහයෝගය දෙනවා.
இல்லை சார், எமக்கு அவர்கள் வாய்ப்பொன்றை வழங்க உள்ளதாக கூறுகின்றனர்.
මං ඇහුවා ඇයි මාලිමාවට සහයෝගය දෙන්නේ?
உங்களது எதிர்காலத்தை இந்த வாய்ப்புக்காக பயன்படுத்துவீர்களா என நான் அவர்களிடம் கேட்டேன்.
නෑ සර්, අපි chance එකක් ගන්නවා. chance එකක් දෙන්න ඕනේ කියලා මේ අය. මම ඇහුවා ඔබේ අනාගතය එක්ක ඔබ chance එකක් ගන්නවා.
இல்லை, எமது எதிர்காலத்துக்காக அந்த வாய்ப்பை பெறுவதில்லை என அவர்கள் கூறினர்.
නෑ අපේ අනාගතය එක්ක chance එකක් ගන්න නෑ කිව්වා.
பழைய நிலைக்கு போக முடியாது என்றும் அவர்கள் கூறினர். இவ்வாறு வாய்ப்பு தொடர்பில் சிந்தித்தால் உங்களது எதிர்காலம் இல்லாமல் போய்விடும்.
පරණ තත්ත්වයට යන්න බෑ කිව්වා. ඉතින් මම නොදැන මේ විදිහට chance එකක් දුන්නොත් ඔබේ අනාගතය කියලා chance එකක් ගන්න.
அறியாதவர்களுக்கு வாய்ப்பளித்தால் அது உங்களது எதிர்காலத்துடனேயே அந்த வாய்ப்பை பெறுகின்றனர்.
ඔබේ අනාගතේ නැති වෙන්නේ. අන්න ඒකයි මං අහන්නේ.
எனவே செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி கேஸ் சிலிண்டருக்கு வாக்களிக்குமாறு கூறுகிறேன்.
සැප්තැම්බර් 21 වෙනිදා ගෑස් සිලින්ඩරය ළඟින් අත්සේ ගහන්න කියලා මං කියන්න කැමතියි.
அவ்வாறு இல்லாவிட்டால் கேஸும் இல்லை, ரூபாவின் பெறுமதியும் முற்றாக வீழ்ச்சியடைந்துவிடும்.
ඒක නැති වුණොත් ගෑස් සිලින්ඩරයක් නැති වෙනවා, රුපියලේ වටිනාකමත් සම්පූර්ණයෙන්ම බාල්දු වෙනවා.
2022 இந்த நாட்டு முழுந்திருந்த அந்த சமுதாயத்திலிருந்து சந்தர்ப்பத்தில் இருந்து இன்றைக்கு அத்தனை போலிங்களும் இல்லாம இருக்குது. எல்லார்ட்டையும் சலரியை கூட்டி கொடுக்கிற நிலைமைக்கு வந்திருக்குது. அப்படி என்றா 2 வருஷமாக இந்த நாட்டை மிச்சம் தரமாக கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போற திரு ரணில் விக்ரமசிங்க அவர்களை வச்சுக்கொண்டு நம்ம 5 வருஷம் நாட்டை கட்டி எழுப்புறதா? அப்படி இல்லாம ஆக முக்கியமான தருவாயில ஓடி போனவங்களுக்கு இதை கொடுப்போமா? அதுக்கு நீங்க ரெடியா?
சிலிண்டர் வாக்களிக்க வேண்டும் என்றால் சிலிண்டர் வாக்களிக்க வேண்டும். ஆனால் வேறு ஏதாவது வாக்களித்தால் நிச்சயமாக மீண்டும் நீங்கள் போலினுக்கு யுகத்துக்கு போக வேண்டி வரும். ஆனபடியினால் இது போன்ற முறையில் நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வதென்றால் நிச்சயமாக எங்களுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.